ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் என்ன சமைச்சேங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீட்டு வேலை என்னென்ன பார்த்தேங்கிறத பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி காலையில் வந்து இன்றைக்கி வந்து நேற்று அசோகாவுக்கு போயிருந்தேன். ஃபர்தா எடுக்கிறதுனால எங்கள் வீட்டு வாசலில் பால் வரும், அதை வாங்க மறந்துட்டேன். அதனால் பாக்கெட் பால் வாங்கி தான் டீ போட்டேன். அது குடித்த மாதிரியே இல்லை. அப்புறம் 8 மணிக்கு பால் வந்துச்சு. அதை வாங்கி குடித்த அப்புறம் தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. எத்தனை பேருக்கு பாக்கெட் பால் பிடிக்கும், எத்தனை பேருக்கு பசும்பால் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பசும்பாலில் டீ போட்டு குடித்து பழகிட்டு அதை போட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அப்புறம் பால் வந்த பிறகு வாங்கி போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். குடித்த பிறகு தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, ரிலாக்ஸாக. பாக்கெட் பாலில் குடிக்கிறது என்னவோ தெரியல, அது டீ குடித்த மாதிரியே இல்லை. காலையில் மீன் வந்துச்சு. இன்றைக்கி வந்து மீன் ஒரு மீன் தான் வந்துச்சு, கொச்சம்பாறை. கடலுக்கு யாருமே போகலைன்னு நினைக்கிறேன், மழை வந்ததுனால. அதனால் மீன் அவ்வளோ வரல. இன்றைக்கி கொச்சம்பாறை வந்துச்சு. அது என்னடான்னா மச்சியில் பூனை கத்துச்சுன்னு சொல்லிட்டு மச்சியில் கொண்டு மீனை போடறதுக்கு போனேன். மீனை போடறதுக்கு போனால் அங்கே ஒரே காகம் கத்துவலை. மேலே தான் எப்பவும் வீடியோ எடுப்பேன், எடுக்க முடியல. அதான் இன்றைக்கி காலையில் இங்கே வந்து எடுத்துகிட்ருக்கேன். காகம் ரொம்ப கத்துச்சு. அப்புறமா வந்து இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, இன்றைக்கி வந்து 2 பேருக்கு இட்லி, 2 பேருக்கு தோசை. ஒரே தேங்காய் சட்னி வச்சு வச்சு ரொம்ப ஒரு மாதிரி கொமட்ட ஆரம்பிச்சிட்டு, அதனால் என்ன பண்ணேன், இன்றைக்கி காலையில் சாம்பார் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிலாம் போட்டு வைக்காமல் உள்ளி, தக்காளி, மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா ஒரு அவியலை வச்சு நல்லா கடைஞ்சி தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு இட்லி பொடி தான் இன்றைக்கி காலையில் தான் சாப்பாடு எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். மத்தியானம் வந்து மீன் வாங்கி வச்சுருக்கேன். அதை பொரித்து தேங்காய் ரசம் வைக்கலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கேன். வைக்கணும். என்ன ஒரே பிரச்சனை என்ன, பெண்களுக்கு குழம்பு வைக்கிற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. நைட்டு வந்து ஏதாவது கடையில் வாங்கலான்ட்டு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. ஆப்பத்துக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன் அரிசியை, அதை அரைக்கணும். அரைச்சி வச்சுட்டு காலையில் அது சாப்பாடுக்கு போகும். நைட்டு தான் என்ன பார்க்கன்னு தெரில. கோதம்பை தோசை தான் சுடணும், அப்படி இல்லைன்னா அதனால் பிரச்சனை இல்லை, அது போதும். அப்புறமா வந்து எத்தனை பேர் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் இன்னும் எடுக்கலைன்னு சொல்லிவிட்டு. அவங்க எப்போதுமே நான் வந்து வீடியோ போட்டோம்னா டான்னு அவங்க வந்து எனக்கு பதில் கமெண்ட் போட்டுருவாங்க. என்ன நான் குழம்பு வைக்கிறேன், உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கன்னா அவங்க அதுக்கும் பதில் போட்டுருவாங்க. எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போம்லாம் வீடியோ போட்டோம்னா நான் வந்து அதை தான் எதிர்பார்ப்பேன். என்னென்னா அந்த சிஸ்டர் எப்போ எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் செல் எடுத்து பார்ப்பேன். அவங்க போடுவாங்க எப்போதுமே. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட கமெண்ட்டுக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறேன் இப்போது. அது ஒரு மன ஒரு சந்தோஷம்தான். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எப்போதுமே அவங்க லைக் டக்குன்னு பண்ணிடுவாங்க. அவங்கள தான் நான் ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.